வணக்கம் என் ஆரியர் நட்புகளே, சகோதர சகோதரிகளே, என் அருமை மாப்பிள்ளைகளே. <clears throat> காலையில் எதுக்கடா அம்மா வீட்டுக்கு போகாமல் இங்கே உட்காந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் யோசிப்பீங்க. இது ஒரு ஹவுஸ் அரெஸ்ட் மாதிரி தான். அதுக்கு உண்டான காரணத்தை நானே சொல்கிறேன். என்னைய போக விடாமல் தடுத்து நிப்பாட்டி வச்சுருக்கா. ஏன்னா இன்னொரு முக்கியமான இடத்துக்கு இவங்களை நான் கூட்டிகிட்டு போகணுமா, அதுக்காக என்னைய போக விடாமல் நிப்பாட்டி வச்சுருக்கா. அது என்ன விஷயங்கிறதையும் நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். நான் போகவா வேணாமாங்கிறதையும் முடிவெடுக்க போகிறதும் நீங்கள் தான். ஏன்னா ஒரு எனக்கு என்னையை பொறுத்த வரைக்கும் அது வந்து ஒரு சந்தோஷமும் கிடையாது, துக்கமும் கிடையாது. ஒரு நார்மலான ஒரு விஷயம். இது எல்லாத்துலேயும் நடக்கிற விஷயந்தான். அது இவங்க அம்மாவுக்கு நடந்துருச்சு. இப்போ அதான் விஷயமே. நான் சொல்கிறது இந்த கடவுள் மேலே ஆணையாக, எல்லா சாமி மேலே ஆணையாக, எல்லார் மேலே ஆணையாகவும் நான் சொல்கிறேன். நான் சொல்ல போகிற விஷயம் உருட்டு கிடையாது, உண்மையிலேயே. அப்புறம் வந்துக்கிட்டு பெத்த தாயை கூட வந்து அது அமிர்தம்மாவை கூட கண்டென்ட்டுக்கு எடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி வார்த்தை வந்துடக்கூடாது. உண்மையிலேயே நடந்த விஷயம். ரொம்ப நாள் ஆச்சு இவ அவங்க அம்மாவுக்கு ஃபோனை போட்டு. நானும் சரி யதார்த்தமாக இன்னைக்கு, ஏப்பா அவங்க அம்மாட்ட பேசிய பல நாள் ஆச்சு, இங்கேருந்து அன்றைக்கி ஒரு நாள் இந்த சாதனா விஷயமா வந்துட்டு போனப்போ நீ பேசின, அதுக்கப்புறம் இப்போ வரைக்கும் நீ ஃபோனும் பேசலை, ஒன்றும் பண்ணலை, எப்படி இருக்க என்ன ஏதுன்னு சொல்லி விசாரிப்பா. ஏதாவது அந்த அம்மாவுக்கு வேணுமா, இல்லை வர்றியா, இல்லை நீ போய் பார்க்குறியா, ஏதாவது ஒன்று கேளுப்பா. பாவம் இல்லையா அந்த அம்மா, ஒத்தையில் இருக்கிற பொம்பளை, வயசான பொம்பளை அப்படின்னு சொல்லி நான் தான் இன்னைக்கு யதார்த்தமாக எனக்கு ஒரு இது பொறி தட்டுனா அது என் மூளையில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏதோ ஒன்று நடக்க போகுது, சரி அதை வந்து எனக்கு வந்து முன்கூட்டியே தெரிஞ்சிரும் போல். அதனால தான் வந்து நான் வந்து இன்றைக்கி யதார்த்தமாக உங்கள் அம்மாவுக்கு ஃபோனை போடுப்பான்னு சொல்லி நான் ஒரு வார்த்தை சொன்னேன். சரின்னு சொல்லி இவளும் வந்து ஃபோன் பண்ணேன். அந்த அம்மா சொன்ன தகவல் குண்டை தூக்கி போடுற மாதிரி இருந்துச்சு, அதிர்ச்சியாக இருந்துச்சு. இது என்ன அதிர்ச்சின்னா, அந்த அம்மாவுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணி மூணு நாள் ஆச்சான். கண்ணு போய் அரவிந்த் இலவச மருத்துவ முகாம் போட்டிருந்தாங்களாம். அந்த முகாமுக்கு போச்சான். அதோட வந்து கண்ணை ஆப்ரேஷன் பண்ணணும், கண்ணுக்குள்ளே வந்து புற விழுந்துருச்சு, அதனால் வந்து ஆப்ரேஷன் பண்ணலைன்னா கண்ணு போயிரும்னு சொல்லி சொன்னாங்களாம். இது சத்தியப்படி நான் சொல்கிறது உண்மை. இது என் பப்பு மேலே ஆணையா. அந்த அம்மா கண்ணை ஆப்ரேஷன் பண்ணிருச்சு. பண்ணி மூணு நாள் ஆச்சு. அதோட ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், கண்ணில் வந்து எனக்கு வந்து பூ விழுந்துருந்துச்சு, அதனால் ஆப்ரேஷன் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லி பண்ணிருச்சு. இதில் வந்து என்னன்னா, இப்போ இவ உட்காந்துக்கிட்டு ஏன் என்கிட்ட சொல்லலை, பெத்த மக நான் உனக்கு இருக்கேன்ல, ஏன் என்கிட்ட நீ ஃபோன் பண்ணலை அப்படின்னு சொல்லி அவங்க அம்மாவை கெட்ட வார்த்தையில் அந்த வார்த்தை அந்த மகளே இந்த மகளேன்னு சொல்லி வஞ்சா. வஞ்சி முடிச்சுட்டு இப்போ வெளியே போயிட்டா. அங்கே போய் கிணத்து மேட்டில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கா யாருக்கிட்டையோ. போகிறதுக்கு இங்கே பிளான் போடுறாளா இல்லை எதுக்குன்னு தெரியலை. இப்போ பிரச்சனை என்ன வந்துட்டு வர்றா. சரி இருங்க வரட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அவங்க அம்மாவுக்கு அவள் பார்க்கணும், இதுதான் வந்து இயற்கை. சரி பார்த்துட்டு போட்டு வேணான்னு சொல்லலை. இன்றைக்கே கிளம்பு, இப்போவே கிளம்பு, நீ வந்து உங்கள் அம்மா வீட்டில் போய் வீடியோ போட்டுட்டுலாம் வர வேணாம், என் கூட கிளம்பு, கார் எடு அப்படின்னு சொன்னால், இதே மாதிரி ஒரு விஷயம் என் வீட்லேயும் நடந்துச்சு. என் மனைவிக்கு ஆப்ரேஷன் பண்ணி தையல் போட்டு அவங்க படுத்திருந்தாங்க. அப்போ வந்து எனக்கு அந்த துடிப்பு இருந்திருக்கும்ல, நான் போய் ஆப்ரேஷன் பண்ணவங்கள போய் பார்த்தேன்னா. அதுக்கடுத்து என் மகனுக்கு ஆக்சிடெண்ட் ஆகி கீழே விழுந்து கை கால்லாம் சிரைச்சிட்டு அவனும் வந்து ஒரு உயிருக்கு போராடி தான் மீண்டு வந்திருக்கான். ஏதோ ஹெல்மெட்டு போட்டிருந்ததுனால தப்பிச்சிருக்கான். இல்லைன்னா அவனுக்குமே வந்து ஏதாவது ஒன்றுனா இப்போ வரைக்கும் என் மகனை போய் நான் பார்க்கவே கிடையாது. ஆக என் வீட்டில் ஒரு விஷயம் நடந்தால் மாத்திரம் அதை தள்ளி போட்டுக்கிட்டே போகிறது. இப்போ என்ன வந்துருச்சு, இன்றைக்கி இல்லைன்னா நான் நாளைக்கு போய் பார்க்கலாம்ல, நாளை கழிச்சு போகலாம்னு சொல்லி எல்லாத்துலேயுமே அசால்ட்டாக என் குடும்பத்தில் ஒருத்தவங்களுக்கு முடியலைனாலோ இல்லை ஏதோ ஒரு நடந்தாலோ என்னைய போய் பார்க்க விடுறது கிடையாது, பேச விடுறது கிடையாது. ஏன் எனக்கும் அன்பு இருக்கும்ல, பெத்த பிள்ளை கீழே விழுந்துட்டானே.
உள்ள கீழே விழுந்ததுக்கு போய் பார்க்காத போகாத நீ நான் தடுப்பேன்.
இப்போ வரைக்கும் நாங்கள் போயிருக்கேனா? யாருனால போகலை?
நான் இந்த பேச்சு நீ சொல்லவே கூடாது. நீ எல்லாத்துலயும் என்னை கெட்ட பேர் சொன்னேன்னு வச்சுக்க, நான் இங்கேயே கூட பேசி இப்படியே சத்தியம் பண்ணிட்டு இருக்கேன்.
சரி,
அந்த பையன் அடிபட்டதுக்கு பெங்களூர்ல இருந்து கிளம்பு, ஒரு பெத்தவங்க அடிபட்டு கிடக்கும் கூட நீ போய் பார்க்கலன்னு சொல்லி உன்னை சண்டை ஓட்டவனா வெற்றிமாவை சாட்சிக்கு கூப்பிடுவேன்.
அவன் அடிபட்டது ஒகேனக்கல்ல இருக்கும்போதே அடிபட்டுட்டான்.
நானு வெற்றிமாவை சாட்சிக்கு நான் கூப்பிடுவேன்.
நான் சொல்கிறத கேளு. அவன் இப்போ இது பொய் கிடையாது, இந்த இடத்துல நீ மாட்டிக்கிட்ட, நல்லா கேளு.
எதுக்கு நீ போய் இல்லாத பையனா எதுக்கு சொல்ற? எது போய் இல்ல? எதுல? ம்
அவன் அடிபட்டது ஏற்காடு போயிட்டு ஒகேனக்கல்ல இருக்கும்போதே இதில் போட்டுட்டான், கம்யூனிட்டி போஸ்ட்டில் என் என் மையன் கீழே விழுந்துட்டேன் அடிபட்டிருக்கேன்னு சொல்லி லைவ்லையோ கம்யூனிட்டி போஸ்ட்லேயோ பே ஒகேனக்கல்ல இருக்கும்போது அடிபட்டான்.
எதுல போட்டது? ஆஹ் பெங்களூர்ல இருக்கும்போது அடிபட்டானா, ஒகேனக்கல்ல இருக்கும்போது அடிபட்டானா? சரி,
நீ நல்லவளாக இருந்திருந்தா ஒகேனக்கல்ல இருக்கும்போதே நம்மளை,
நான் நல்லவளா இருக்கேன், போனவளா இருக்கேன். நீ நல்லா அப்பனா இருந்தா நீ தான் கிளம்பி இருந்துக்கலாம்.
நான் சொல்கிறத கேளு, நீ நான் அதான் கம்யூனிட்டி போஸ்ட்டு லைவ்லாம் போடுறான்ல, எது அந்த விஷயம் வந்து ஒகேனக்கல்ல.
கிளம்புமா, உனக்கு அடிபட்டுருச்சாங்க. சரி, அவனுக்கு அடிபட்டது எனக்கு எப்படி தெரியும்? நான் பாத்துக்கிட்டு இருக்கேனா? இது வரைக்கும் அவ சேனல் எனக்கு சப்ஸ்கிரைபர்ல இருக்கு, நீ சொல்லு பாப்பா. ஏ அப்பனா உனக்கே அறிவு இல்ல, நீ என்ன கூட வாழ்றவள பேசிக்கிட்டு இருக்க?
நான் சொல்கிறத கேளு.
இல்ல எங்க அத்தா புத்த உங்க
நான் நான் சொன்ன வந்த விஷயத்தையே அமுக்கிட்டு அப்படியே உன் விஷயத்தை டாப்பில் கொண்டு போகக்கூடாது.
சரி பேசு பேசு பேசு.
அன்னைக்கு வந்து ஒகேனக்கல்ல இருக்கும்போதே எனக்கு தெரியும், நீ நல்லவளாக இருந்திருந்தா வாப்பா உன் பிள்ளைக்கு அடிபட்டிருக்குங்கிற பெங்களூரே நம்ம போவேணாம், இப்படியே கிளம்பி மதுரைக்கு போவோம்னு சொல்லி நீ கூப்பிட்டு வந்திருக்கணும்ல. நீ என்ன பண்ண, பெங்களூர் போயிட்டு ரெண்டு நாள் கழிச்சு தானே வந்தோம் நம்ம.
உங்க அம்மா சத்தியமா, அந்த முருகன் மேல சத்தியமா உங்க மகனுக்கு அடிபட்ட விஷயம் எனக்கு தெரியும், தெரிஞ்சிருந்தும் உன்னைய வா நான் பெங்களூருக்கு போகணும் சொல்லி நான் கூப்பிட்டேன், நீ சொல்லு.
அதை வந்து லைவ் பார்த்த வீடியோ பார்த்த மக்கள் சொல்லட்டும்.
எனக்கு அடிபட்ட விஷயம் எனக்கு தெரியும்னு மட்டும் நீ சொல்லு. யாது
எத்தனாம் தேதி நம்ம ஒகேனக்கல் போனோம், அடிச்சாரிச்சுக்கா கண்டுபிடிச்சிருவேன் அவன், சொல்லுவேன் சாயங்காலம் லைவ்ல
அத நான் கேட்கல. நான் வந்து ஒகேனக்கல்ல பெங்களூர் போனதே நான் சொல்ல வர கிடையாது. அந்த பையனுக்கு அடிபட்ட விஷயம் எனக்கு தெரியுமா? அந்த பையனுக்கு அடிபட்டத
கண்டிப்பாக தெரியும். ஒகேனக்கல்ல இருக்கும்போதே தெரியும். அதுக்கப்புறம் தான் நம்ம பெங்களூர் போனோம். பெங்களூர் போயிட்டு ரிட்டன் ரெண்டு நாள் அங்கே இருந்துட்டு தான் வந்தோம்.
நீ இந்த இந்த ஃப்ராடுக்காக இங்க பாரு, இந்த ஃப்ராட் நீ நான் நம்ம திருச்செந்தூர் முருகன் மேல ஆணையா உன் பையனுக்கு அடிபட்ட விஷயம் எனக்கு தெரியும் நீ சொல்லணும்.
இது எனக்கு அன்னைக்கே உறுத்துச்சு மனசில். பொய் சத்தியம் பண்ணக்கூடாது.
நான் பண்ணுவேன் இப்ப. நான் நான் வந்து நான் அந்த பீரியடா இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒண்ணு கடவுள் வந்து அந்த குழந்தை பார்த்த அந்த சீட்டெல்லாம் மனசார ஏத்துக்கிற சீட்டெல்லாம் வந்து இது பண்ண மாட்டாரு.
நான்
நான் இப்ப என்ன சொல்றேன், அப்படி தெரிஞ்சிருந்தோம் நான் உன்னை போக விடாம நான் தடுத்திருந்தேனா அதுக்குரிய பாவத்தையும் பலியையும் நான் ஏத்துக்கிறேன்.
ஆ
ஆனா நீ என்னை அபாடமா அபாடமா எதுக்கெடுத்தாலும் அடிபட்ட விஷயம் போக விடல, நான் இதுக்கு போக விடல.
சரி, இது அபாண்டம் கிடையாது.
அவன் ஆபரேஷன் பண்ண மூலமா உன் குடும்பத்தோட இருந்தாளா? நல்லா கேட்பேன், ஏன் உன் அப்பா இல்லையா, அக்கா தங்கச்சி இல்லையா, உன் மயன் இல்லையா, எதுக்கு நீ அப்புறம் சும்மா சும்மா என்னை சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏன் இவ்வளோ தூரம் நீ கத்த வேண்டியதே இல்லை. இதுக்கு தான் நான் போய் அங்கே போய் வீடியோ போட்டு கூட வந்திருப்பேன் நான்.
எங்க போறேன்னு சொன்ன?
பேசாமல் இரு.
உன் குடும்பத்துல இருந்தானா, உன் வீட்டுல இருந்தானா, உன் மயன் இருக்கான்ல?
சரி, இவ்வளோ தூரம் நீ கத்தாத, நீ பேச்ச விடு.
ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் பெத்தவை அப்ப அவங்க அப்பா இருக்காருல்ல, நான் கேட்கறேன், அவங்க அப்பா இருக்காருல்ல, அவங்க சித்தம்மா சித்தி அவங்க அத்தை மாமா எல்லாரும் இருக்காங்கல்ல, யாரு அப்புறம் என்ன மயிருக்கு இன்னொருத்தர போய் ஆபரேஷன் பண்ண விட்டா?
சரி, நான் பேச்ச விடு. அதெல்லாம் நம்மளுக்கு தேவையில்லை. புருஷன் நான் இருக்கேன்ல, அப்புறம் அப்பா தான் வருவாரா?
எதுக்கு பண்ண விட்டா?
அது அப்போ நான் இல்லை, உன் கூட இருந்ததுனால.
இப்ப நீ உன் கூட இருந்துக்கிட்டு நான் போய் பாலா ஆபரேஷன் பண்ணுவானா? நான் கேக்குறேன்,
அது ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலை.
எதுக்கு அதுக்கு முன்னாடி எங்க இருந்தாங்க?
அவங்க மருந்து சாப்பிட தான் போயிருக்காங்க.
செக்அப் பண்ணாம ஆபரேஷன்.
போன இடத்துல ஆப்ரேஷன் பண்ணலைன்னா உயிருக்கு ஆபத்துன்னு சொன்னதுனால தான் ஆப்ரேஷன்.
சரி நான் கேக்குறேன், ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கேளு. எத்தனை நாள் அவ ட்ரீட்மெண்ட் போனா? எங்க இருந்து ட்ரீட்மெண்ட் போனா?
அவள் அஞ்சு நாலு வருஷமாக தான் ட்ரீட்மெண்ட் போய்கிட்டு இருந்தா.
யார் பாத்துட்டு இருந்தா ட்ரீட்மெண்ட்ட?
நான் தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன், லோக்கலில் பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
யார் எங்க? அதான் சரி, என்ன ட்ரீட்மெண்ட், என்ன ஆபரேஷன்?
என்ன ஆப்ரேஷன் உனக்கு எல்லாம் விவரமாக சொல்லுமா? நீர்க்கட்டி ஆப்ரேஷனு, பீரியட் ஆப்ரேஷனு.
அப்ப சொல்லு, நான் கேக்குற கேள்விக்கு நீ பாத்துற. நீ தான் ட்ரீட்மெண்ட். பீரியட் ஆபரேஷன்.
ஆமாம், அதிகமான உதிரப்போக்கு இருந்ததுனால ஆப் அதை ஆப்ரேஷன் பண்ணுறதா வேணாமான்னு சொல்லி மருந்து மாத்திரையில் குணப்படுத்திடலாம்னு சொல்லி பார்த்தோம்.
சரி, அந்த ஆபரேஷன் தான். இப்ப அவ பண்ண ஆபரேஷன் வந்து அதிகமா பீரியட் போன ஆபரேஷன், அந்த ஆபரேஷன் பண்ணி இருக்கிறா.
ஆமாம், அப்புறம் அந்த ஆப்ரேஷன் தான். வேற என்ன உனக்கு என்ன சொல்கிறாங்க?
அப்படியா?
நீ என்ன சொல்ல வர்ற?
இதுக்கு முன்னாடி ஏற்கனவே நீ என்ன சொன்ன?
நீ
குடல்ல அவளுக்கு ஒட்டு குடல் வளர்ந்துருச்சு, அந்த ஆபரேஷன் தான் பண்ணிருக்கு. நீர் கட்டி ஆபரேஷன் என்ன மாத்தி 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 எது?
அதுக்கு பேர் வந்து இரணியா. நீ சொல்கிறது வேற, நான் சொல்கிறது நீர்க்கட்டி ஆப்ரேஷன்.
எப்படி ஒரு ஆபரேஷனே மாத்தி மாத்தி அவன் ஒரு ஆபரேஷன் சொல்றான்.
பீரியடு வந்து அதிகமாக உதிரப்போக்கு போனதுனால அந்த ஆப்ரேஷன் தான் எனக்கு தெரியும் நல்லா.
இப்ப வரைக்கும் பீரியட்ல வந்து இல்ல நான் என்ன கேக்குறேன், ஏதோ நீர் கட்டி வளர்ந்துருச்சு அவ என்ன கட்டி பேச, என்ன ஆபரேஷன்?
அப்புறம் நீ என்ன சொல்ல வர்ற? பிள்ளை பெக்கிறதுக்கு ஆப்ரேஷனுங்கிறியா? அப்புறம் என்ன ஆப்ரேஷனு? நீ இந்த கத்தி பேசுறதெல்லாம் என்கிட்ட வைக்கக்கூடாது. என்ன ஆப்ரேஷனு என்ன நீயே சொல்லு.
நீ தானே புருஷன் ஆபரேஷன் கூட்டிட்டு போனேன்.
நான் தான் சொல்கிறேன்ல. அப்புறம் நீ
அவன் சொல்றேன் நான் வந்து ஒட்டு குடல் வளர்ந்துச்சு அந்த ஆபரேஷன் தாங்க பண்ணேன். அவன் சொல்றேன் ஆபரேஷன் பண்ணாம கையெழுத்து போட்டவன்
நீ இதே வாய் தான் இப்போ ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னால் அது வந்து பிள்ளை பெக்கிற ஆப்ரேஷன் நீ தான் சொன்ன.
அவன் தான் சொன்னான்.
எவன் சொன்ன?
ஆஹ் அவன் பக்கத்து தான் சொன்னான்.
அவன் சொன்னானா அவன் கிணத்துல குதினா நீ குதிச்சிருவியா?
ஏன் நீ கூட்டிட்டு போய் செக்கப் பண்ண ஆபரேஷன் பண்ணி விட்டவன் அவன் தானே, நீ ஆபரேஷன் பண்ண என்ன ஆபரேஷன் அவன் தானே கையெழுத்து போட்டிருக்கான்.
அவன் ஆயிரம் பொய் சொல்லுவேன், அதெல்லாம் நீ நம்புவியா? ஆப்ரேஷன் பண்ணா அவன் என்ன ஆப்ரேஷன் உனக்கு தெரியுமா? அவன் கல்யாணம் முடிச்சேன்னா, தாலி கட்டினேன்னா, வீடியோ தர்றேன்னா இப்போ வரைக்கும் கொடுத்தானா?
ஆபரேஷன் அவன் கையெழுத்து போட்டது யாரு?
என்ன அது கையெழுத்து? அப்புறம் நான் இல்லைன்னா நண்பேங்கிற முறையில் போட்டிருப்பேன். உடனே வந்துக்கிட்டு கையெழுத்து யார் போட்டா?
ஏன் அப்பே ஆத்தா, அது ஆத்தா இல்ல, அப்பே தங்கச்சி புருஷன் அந்த மையம் யாருமே இல்ல.
ஏய், இதெல்லாம் தேவையில்லை. என் பொண்டாட்டியை பற்றி பேச சொன்னா அப்படியே வண்டி வண்டியாக பேசுவேன்.
நீ என்னைய பத்தி பேசணும், நல்லா வண்டி வண்டியா பேச.
நான் உன்னைய பற்றி பேசலை, உங்கள் அம்மா ஆப்ரேஷனை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கேன் நான்.
ஆமா, பொண்டாட்டிக்கு உனக்கு கூடுவே பொண்டாட்டியா வாய மூடு.
வாய ஆமா, நீ வாழாத வாழ்க்கையா?
ஆமா, ஏன் நீ போங்க, இல்ல நீ போங்க போங்கன்னு கேட்டேன்.
வாயை மூடிட்டு போ. இந்த பேச்சு பேசாத தயவுசெய்து. நான் தயவுசெய்து சொல்கிறேன், வீடியோ போடும்போது நீ பேசாத.
நீ நீ பேசாதங்க தேவையில்லாம என்னை எதுக்கு எடுத்தாலும் என் குடும்பத்தோட போக முடியல, நான் அதை பண்ண முடியல, இதை பண்ண நீ என்கிட்ட பேசக்கூடாது.
இப்போ நீ இந்த கத்துற வேலையெல்லாம் வைக்கக்கூடாது. இந்த கத்துற வேலை வைக்கக்கூடாது.
என்ன கத்துற வேலை?
நீ அமைதியாக போ.
எதுக்கு எடுத்தாலும் நீ என்னை பொல்லாதவளா ஆக்கிட்டு இருக்காத.
நீ வீடியோ போடும்போது நான் வர்றேனா?
ஆஹ் எதுக்கு பொய் எதுக்கு பேசுற நீ?
நான் பாட்டுக்கு தானே வீடியோ போடுறேன். என்ன போய் பேசுனேன்?
என்னமோ என் மேல பாக்க விட்டா என் பொண்டாட்டி இப்படிதான் சொல்றேன்.
ஏ கத்தாதடி, வாய முறி.
அடுத்த நான் கேக்குறேன், அடுத்தவங்க போய் என்னமோ நான் நான் என்ன கேக்குறேன், நான் அடுத்தவங்க போய் இருந்துகிட்டு ஆபரேஷன் பண்றப்ப ஐயோ நான் என்ன பண்றேன் நீ ஏத்துவியா?
நீ ஏன் கத்துற? நீ இப்போ கத்தாத. இது உனக்கு இப்போ தேவையில்லாத. இப்போ அந்த ஆப்ரேஷன் வந்து எதுக்கு பண்ணாங்க என்னங்கிறது முக்கியம் இல்லை.
எதுக்கு நீ போய் பேசுற? எதுக்கு நீ என்னை தேவையில்லாம கெட்டவா கெட்டவா எதுக்கு சொல்ற?
நான் பொய்யெல்லாம் பேசலை.
அப்புறம் புள்ளைக்கு அடிபட்டுச்சா நான் கூட்டிட்டு பெங்களூருக்கு போனேனா உனக்கே அக்கறை இல்ல, நீ எதுக்கு அடுத்தவள பேசுற?
நீ பேசுறதுக்கு நீ சமாளிக்காத. பெங்களூருக்கு போனது உண்மைதான். அப்படியா? அப்போ இதே மாதிரி தான் உனக்கு அக்கறை இருந்தால் உங்கள் அம்மாவை நீ போய் பாரு. நான் போய் பார்க்க வேண்டிய அவசியம் கிடையாது.
நான் போக போறேன், நீ ஒண்ணு நீ இருக்க வேணாம், நான் கிளம்புறேன்.
தாராளமாக போ, தேவையே கிடையாது. நான் என்ன சொல்கிறேன், கண் ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு அந்த அம்மா. பண்ணி இப்போ மூணு நாள் ஆகுதான். கண் ஆப்ரேஷனுங்கிறது என்ன? ஒரு கண்ணில் ஆப்ரேஷன் பண்ணும்போது இன்னொரு கண்ணு பண்ண மாட்டாங்க. ஒரு கண்ணுக்கு வந்து ஒரு துணி போட்டுருவாங்க, கண்ணாடி போட்டுருவாங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு போய் பார்க்கலாம். இப்போவே இங்கே பாரு, இந்த இந்த பேச்சு முதல் நீ நிப்பாட்டு. நான் வேணா கட் பண்ணிட்டு வேணா நான் போய் எங்கள் அம்மா வீட்டில் போய் சுதந்திரமா நான் வேணா பேசிக்கிறேன். உட்காந்து ஒரு வார்த்தை பேச விட மாட்டேங்கிற, கத்திக்கிட்டே இருக்க.
பெரிய பெத்த தாய் மேலே இப்போதான் உனக்கு அக்கறை வருதோ? வீட்டை விட்டு கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளும் போது இந்த அக்கறை இல்லை. ஒருத்தி வர்ற அந்த அம்மாக்காரி வந்து சாதனா பிரச்சனைக்கு கூப் கூப்பிடுறான். சாதனா பிரச்சனைக்கு அங்கேருந்து அந்த அம்மா வருது. ஏ வாயை மூடுறி, ஒன்று பேச விட மாட்டேங்கிற, என்ன நொட நொடன்னு இருக்க மெண்டல் நாயி. பேசிக்கிட்டு இருக்கும்போது உட்காந்துக்கிட்டே ஓலப்பாயில நாய் மூட்டா மாதிரி பேசிக்கிட்டு இருக்க. நான் என்ன சொல்கிறேன், இதே தாய் தானே சாதனா பிரச்சனைக்கு வந்துச்சு. என்ன பண்ண? ஒருவேளை சோறு கறி க கறியை வாங்கி குழம்பு வச்சிருக்கா, சாப்பிட்டு கூட போக விடாமல் உடனே கழுத்தை பிடிச்சி வெளியே த தள்ளி கதவை பூட்டினேன். கேட்டால் எனக்காக தான் பண்ணேன் அப்படிங்கிற. ஏன் எனக்காகவே இருந்தாலும் ஏமா இவ்வளோ தூரம் வந்திருக்கு, உனக்கு ஆபத்துனா எப்பயும் வர்றது பெத்த தாய் தான், இப்போ கிடையாது. எல்லா விஷயத்துலையும் நான் பார்த்துருக்கேன். நீ ஜெயிலுக்கு போகிறப்பையும் மதுரையில் வந்து நீ வந்து ஜெயிலுக்குள்ளே இருந்தப்பையும் அந்த அம்மா தான் வந்து மனு பார்த்துச்சு, பழங்கள் வாங்கிட்டு வந்துச்சு, எல்லாம் செஞ்சிச்சு. உனக்கு ஜாமீன் கையெழுத்து போட்டதும் அந்த அம்மா தான். அந்த அம்மா தான் உனக்கு வாய்தாவுக்கு வாய்தா அட்டன் பண்ணுறதுக்கு வர்றதுலேருந்து அந்த அம்மா தான் வந்து மு அந்த என்ன சொல்லுவாங்க முன்ஜாமீன், அதுக்கு ஜாமீனுக்கு வந்து அதை என்னமோ சொல்லுவாங்களே நல்ல பேர், அது வ- வரமாட்டேங்குது, வக்காலத்தா என்னமோ ஒன்றுங்க. அதாவது அதுக்கும் இவ வந்து இது பண்ணுறதில்ல. நான் இந்த பார்த்தீங்களா என்னை இப்படி தான் போட்டு குழப்பி விட்டுறது. ஜவாப்தாரியா என்னமோ சொல்லுவாங்க, அது என்ன அது அது அதையா சொல்லி தொலை, என்ன செய்வாங்க? நாசமாக போனவ அப்போ தான் வாயை மூடிக்கிட்டு போவா மெண்டலு. நான் என்ன சொல்கிறேன், சூருட்டி ஆ இவளுக்காக சூருட்டி நிற்கிறது இவங்க அம்மா தான், மனு பார்க்க வர்றது இவங்க அம்மா தான். இவங்க அன்னைங்க ரெண்டு பேரும் மலை மாடு மாதிரி இருக்கானுங்க, குடிகார நாய்ங்க ரெண்டு பேரும். ஒரு வீட்டில் வந்து என்னம்மா இப்போ கூட பிறந்த தங்கச்சி ஆச்சு, அந்த பிள்ளைக்கு என்ன ஏது வந்
அக்கா நீ போனியா உன் புள்ள ரெண்டு என்ன வந்து நான் கொலையா பண்ணிட்டு போறேன், இல்ல எதுவும் போதை கொண்டு விட்டுட்டு போனேன்.
எதுக்கு என்னது நான் பேசுறது உன்னைய பேசுனா உன்னைய மாத்திரம் பேச விடு.
அப்ப நீ ஏன் குடும்பத்தை விட்டா ஏன் குடும்பத்தை மட்டும் குடி. எங்க நான் குடியார நாயா இருக்கேன், முள்ள மாதிரியா இருக்கேன், குடிச்சிருக்க போத உன் யோகியத்தை பாரு. ஓ ரெண்டு பிள்ளைங்க காசு தண்ணி எல்லாம் கொடுத்துட்டு தான் நான் போனேன்.
அதான் எதுக்கு? இல்லை இல்லை இல்லை
எல்லாத்தையும் வேண்டாம். அப்புறம் தேவையில்லாம முடிஞ்ச பிரச்சனை கிளப்புற மாதிரி பண்ணிக்கூடாது. முடிஞ்ச பிரச்சனை திருப்பி அப்புறம் பேசுற மாதிரி ஆயிரும்.
என்னத்த நீ முடிஞ்ச பிரச்சனை நீ கிளப்புவ? நான் கேட்கறது நான் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தேவைன்னா நீ பேசிக்க.
என்ன பேசிட்டு இருக்க? ஏன் ஓ ரெண்டு பிள்ளை என்ன உனக்கு? நீ உள்ள போற வந்து நின்னுச்சா ஜாமீன் எனக்கு தான் எங்க ஆத்தா வந்து நின்னா பெத்த கடமைக்கு பெத்த கடமைக்கு நீ எல்லாத்தையும் கொடுத்துருந்தப்ப என்ன பண்ணாங்க?
சரி, அதுக்கு தான் நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
ஆஹ் எங்க உட்காந்து எட்டு காசு வரைக்கும் ஏடிஎம் வரைக்கும் கொடுத்துருந்தீங்களா?
எதுவும் வரல பார்க்கலங்கிறதுக்காக தான் நான் இங்கே இருக்கேன்.
என்ன பண்ணாங்க?
நீ உன் வேலையை பார்த்துட்டு போ, தேவையில்லாமல் அசிங்கப்படுத்தக்கூடாது.
ஆஹ் அப்ப வாயை முடிக்கிட்டு பீரு. அப்ப எதுக்கு அவங்க அவங்க உட்காந்து பாருங்க.
அப்புறம் நான் கிழிச்சு கேப்பை நட்டு விட்டுருவேன்.
நான் அதை விட நட்டு விட்டுருவேன்.
ஆ உன் குடும்பத்தை பற்றி என்னால் பேச முடியாதா?
ஏன் அவங்க இருக்கும்போது நான் அப்புறம் பேசுவாங்க. நான் பேசிக்கிட்டேன். நான் கொடுக்குறேன், நான் கொடுக்குறேன், நான் பேசுவாங்க.
ஆ பேசாமல் தான் அப்பப்போ பணம் ஐநூறு ஆயிரம் ரூபா கேட்டால் குடிக்கிறதுக்கு போட்டு விட்றியா? நீ சத்தியம் பண்ணு இல்லைன்னு.
நான் ஏன் எது
நீ வந்து உன் பாண்டி முனி மேலே சத்தியம் பண்ணு.
நான் எப்ப
நீ இப்போ ஜெயிலில் இருந்து வந்ததுக்கப்புறம் உங்கள் அன்னைங்களுக்கு நீ பணமே போடலன்னு மாத்திரம் நீ சத்தியம் பண்ணுறி.
உனக்கு ஜாமீன் நிக்காம இருபது இருபது இல்ல இல்ல நீ ஜாமீன் நிக்க
இப்படியே நான் அந்த வீட்டை விட்டு வெளியே போகிறேன். நான் ஒன்று சொன்னால் நீ அமுக்குற மாதிரியே பேசக்கூடாது.
யாரு?
நான் சொல்கிற கேள்விக்கு மாத்திரம் பதில சொல்லு.
நான் கொடுத்தேன் கொடுத்தேன். இப்ப எனக்கு நீ குடியார குடியாரனா அப்புறம் அவனுக்கு ஒரு பேர் நான் வைப்பேன், அவனுக்கு நான் ஒரு பேர் வச்சிருவேன்.
குடிகாரங்க தானே உனக்கு ஜாமீனுக்கு வரல இல்லை நிற்கல இல்லை சூரிட்டிக்கு அவனுக்கு வச்சேன்னு இப்பயே நான் கிளம்பி இந்த வீட்டை விட்டு ஓடி போயிட்டே இருப்பேன் நான்.
நான் போயிட்டே இருக்கேன். இந்த பேச நீ பேசக்கூடாது.
அப்புறம் என்ன நீ என்ன நான் கேட்கறதுக்கு மாத்திரம் பதில சொல்லு.
எல்லாரும் வீட்டுக்கு இருக்கவங்க பேசிட்டே இருப்பியா? சம்மந்தம் இருக்கவங்க பேசணும், சம்மந்தம் இல்லாம அவங்க பேசிட்டே இருக்க, நான் இருப்பேன்.
உனக்கு வரல இல்லை ஜாமீனுக்கு, சூரிட்டிக்கு வரல இல்லை, அப்போ எதுக்கு அவங்களுக்கு நீ குடிக்கிறதுக்கு காசு போடுற?
என்ன வரல? அப்ப என்ன வயிறு? நீ எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்த? குழந்தை பெத்ததா கொடுத்து வந்து நிக்காதவன் என்ன கொடுத்து வந்த?
நான் கேட்குற கேள்விக்கு மாத்திரம் பதில சொல்லு.
நீ நீ கொடுத்த.
உங்கள் அன்னைங்களை சொன்னால் உனக்கே இவ்வளோ ரோசம் வருது.
அப்ப உன் வீடு இப்படி இருந்தா உனக்கே அவன் அப்புறம் அவனை சம்மந்தம் இல்லாத எதுக்கு பேசுற? அவனுக்கு எனக்கு சம்மந்தம் இருக்கா?
சம்பந்தம் இல்லைன்னா வந்தாங்களா?
எனக்கு சம்மந்தம் இல்லாத பேசக்கூடாது.
வரலையில.
நான் வாங்கவோ திங்கவோ போக வரவன் நான் இருக்கானா? அவன் ஏதாவது பேச வச்சிருக்கானா?
ஆ இல்லை பார்க்க வேண்டியது தானே. உங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் பண்ணால் அவங்க உட்காந்து ரெண்டு பேரும் பார்க்க வேண்டியது தானே.
என்ன பாக்குறேன்? என்ன நீ பார்த்து நல்லா போறியா அப்ப?
ஆ நீ என்னைய தானே இப்போ போட்டுக்கிட்டு வா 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 வான்னுக்கிட்டு இருக்க.
நீ வரவே வேணாம். நான் போய் பிடிக்கிறேன்.
ஆ காலையில் வந்து உட்காந்துக்கிட்டு. இல்லை நான் என்ன கேட்குறேன், கூட அவங்க அன்னைங்க இருக்காங்க, ஆப்ரேஷன்னா கூட போய் நின்று கண்ணு விஷயம் போய் ரெண்டு பேரும் போய் பார்க்க வேண்டியது தானே. பார்த்துட்டு இப்போ நான் என்ன சொன்னேன், இன்றைக்கி வேணாப்பா ஒரு ரெண்டு நாள் ஆகட்டும் போவோம் பார்ப்போம். கையில் காசு இல்லை, மெயின் மேட்ரே இதுதான், சம்பளம் இல்லை என் கையில். எங்கள் அம்மா எங்கள் அம்மா மேலே ஆணையாக சொல்கிறேன், அல்லா மேலே ஆணையாக சொல்கிறேன், வெறும் எழுநூற்றம்பது ரூபாயோ எண்ணூறுரூவாக்குள்ளே தான் இருக்குது, ஆயிரரூவா கீழே இருக்குது. இவகிட்டையும் காசு இல்லை, பெட்ரோல் போடணும், போகணும் வரணும், அந்த அம்மாவுக்கு போய் ஏதாவது வாங்கி கொடுக்கணும், இல்லை கூட இருக்கணும், இல்லை அந்த அம்மாவை இங்கே கூப்பிட்டு வந்து வச்சு பார்க்கணும். ஏன் உங்கள் அம்மா உன் கூட இருந்துருமாங்க? உங்கள் அம்மாவுக்கும் உனக்கும் எப்படி ஏழாம் பொருத்தமாக கிடக்கு? இப்போ சொல்கிறா எங்கள் அம்மாவை கூப்பிட்டு இந்த ரூமில் வச்சுக்கிருவோம், எங்கள் அம்மாவை கூப்பிட்டு அங்கே வச்சுக்கிருவோம் அப்படிங்கிறா. நான் கேட்குற ஒரே வார்த்தை, உங்கள் அம்மாவை வந்து கூப்பிட்டு வச்சு நீ எத்தனை நாள் பார்ப்ப? அந்த ஆசை ஆசையிலையும் பாசத்துலையும் அந்த ஒரு பரிதவிப்புலையும் அப்படியே அந்த இதில் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் ஆடுவா, ஐயோ எங்கள் அம்மாவுக்கு ஆப்ரேஷன் அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிப்பா. ஆனால் ரெண்டாவது நாள் அந்த அம்மா கண் ஆப்ரேஷன் பண்ணுறதோட சும்மா இருக்காது. அது வாய் வந்து சும்மா இருக்கிற வாய் கிடையாது, உளறு வாய், லொட லொட லொடன்னு ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டு இருக்கும். அப்போ ரெண்டே நாளில் ஆத்தாளுக்கு மகளுக்கும் சண்டை வரும், நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி பத்தி விடுவா. இது தேவையா உனக்கு? வேணும்னா நான் என்ன சொன்னேன், ஓ அங்கே போய் கூட பாரு, ரெண்டு நாள் கூட இரு, இருந்து அந்த அம்மாவுக்கு சமைச்சு கொடுக்குறியா, இல்லை ஹார்லிக்ஸ் வாங்கிட்டு போறியா, பூஸ்ட் வாங்கிட்டு போறியா, நல்லது கெட்டதை வாங்கி கொடுத்துட்டு பார்த்துட்டு ரெண்டு நாள் கூட விட்டுட்டு வர்றேன். இன்னைக்கு என்ன கிழமை, இன்னையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வர கூட இரு இப்படின்னு சொன்னால் என்ன தப்பு? எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு நான் இங்கே வர்றேன், இங்கே எங்கள் அம்மாவை கூட்டு வந்து வச்சுக்கிறேன் அப்படின்டா இது நடக்கிற காரியமா? இல்லை ஆப்ரேஷன் பண்ணவங்க அதிர்வு அதிர்வாகக்கூடாது. டாக்டர் என்ன சொல்லியிருப்பாரு, கண்ணை வந்து இப்போ வெயிலில் அலையாதீங்கம்மா, ஒரு கூலிங் கிளாஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு, கருப்பு கிளாஸ், அதை போட்டுட்டு வீட்டில் இருங்கன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு ரெண்டு நாள் தானே ஆகுது, ஒரு வாரம் அந்த அம்மாவுக்கு தான் அந்த ஆப்ரேஷன் பண்ண அந்த இது ஆறட்டுமே, அதுக்கப்புறமா மெதுவாக போய் அந்த அம்மாவை போய் கூட்டிகிட்டு வந்து கூட வச்சுக்க. ஒரு வாரம் இல்லை ஒரு மாதம் கூட உங்கள் அம்மா வச்சு நீயாச்சு பார்த்துக்க, வேணான்னு சொல்லலை. இதுக்காக என்கிட்ட உட்காந்துக்கிட்டு காலையிலே தகராறு பண்ணா இது நல்லதா? நான் பேசுறதுல நியாயம் இருக்கா இல்லையா? இதில் ஏதாவது தப்பு இருக்கா? உன்னைய பார்க்க வேணான்னு சொல்லலை, பார்க்கறதுக்குன்னு சொல்லி ஒரு நேரங்காலம் இருக்குது, டைம் இருக்குது. பாசம் வச்சா ஒரே தான் பொத்துக்கிட்டு பாசம் வைக்கிற, கலட்டி விட்டா ஒரே தான் வந்து முடியை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்து வெளியே தள்ளுற, இதுக்கு பேர் பாசமா? இதுதான் வேஷம். ஒரு நாள் வந்து நீ எத்தனை நாளைக்கு இந்த பாசத்தை காட்டுவ? நானும் உன் கூட வந்ததுலேருந்து பார்த்துட்டே ஆறு வருஷமா உங்கள் அம்மாவை கூப்பிட்டு வருவேன். ஒரு நாள் உங்கள் அம்மா கூட சந்தோஷமா, அம்மா உனக்கு அது வேணுமா இது வேணுமா, இந்தம்மா சோறு நாட்டுக்கோழி தான், ஒரே கறி தான் மீன் தான் செஞ்சு கொடுப்ப, சாப்பிட வைப்ப. அதுக்கு அடுத்து ரெண்டாவது நாள் மூணாவது நாள் விருந்து மருந்து மூணு நாளுங்கிற மாதிரி மூணாவது நாள் கசந்துரும். உடனே டக்குன்னு என்ன பண்ணுறது, நீ இங்கே இருந்துக்கிட்டு அவரை பத்தி பேசுறது எனக்கு பிடிக்கல, அவரை பத்தி நீ அதை சொல்லாத, இது அந்த அம்மாவுக்கு வாய் சும்மா இருக்க மாட்டேங்குது, எதையாவது ஒண்ணு என்னையே தான் இழுக்குது. அதுக்கு என்ன நான் பாவம் பண்ணேன்னு தெரியல. நான் அந்த அம்மா வந்தா இது வரைக்கும் வாங்க போங்கங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை கூட நான் பேசினது இல்லை. அவ்வளவு தூரம் அந்த அம்மா மேல நான் வந்து சரி ஏன் தாய் இல்லை இழந்துட்டான், இந்த அம்மாவோட அவங்கள வந்து நான் தாயா நினைச்சுதான் நான் பேசுறேன். ஆனா அதை கொஞ்சம் கூட இது இல்லாம அதுக்கு அந்த ஒரு சாதி வெறி இருக்கு. அதை வந்து நான் வேணாம் சொல்லக்கூடாது. அதை அந்த ஒரு வார்த்தையவே குறிப்பிட்டு என்னை குத்தி குத்தி காட்டிக்கிட்டே இருக்கிறதுனாலதான் இவளுக்கும் அவங்க அம்மாவுக்கும் ஆகலை, எனக்கும் அவங்க அம்மாவுக்குமே ஆகாம போனது காரணம் அதுதான். இன்னைக்கு உனக்கு துடிக்குது ரத்தங்கிறதுனால, நம்ம பெத்த புள்ள தாய் இப்படி இருக்கே, கண்ணுல வந்து இப்படி ஆபரேஷன் பண்ணியிருக்கே அப்படிங்கிற ஒரு பாசம் இருக்கு உனக்கு. நான் என்னைக்கு நீ சொல்லி நான் ஒத்துழைப்பு கொடுக்காம இருந்திருக்கேன்? நான் இது வரைக்கும் நீ சொல்லி நான் இங்கேயும் வராம இருந்திருக்கேன்னா, ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போய் கூப்பிட்டு வர்றதா இருந்தா கூட தாராபுரம் போகணும்னா கூப்பிடுற பிள்ளைகளை வந்து முந்தி பஸ்ஸில் வந்துகிட்டு இருந்தாங்க, இப்ப வாங்க கார் இருக்குல்ல போவோங்கிற வர்றேன், செலவு காசு இருக்கா கண்டிப்பா பெட்ரோலை போட்டுட்டு கூட்டிட்டு போகத்தான் செய்றேன், வரத்தான் செய்றேன். ஆனாலும் நம்மளுக்குன்னு ஒரு சில சில சூழ்நிலைகள் இருக்கும், பணம் இருக்கும் இல்லாம இருக்கும். சரி ஒரு ரெண்டு மூணு நாள், இன்னைக்கு தேதி இருபது, இன்னும் ஒரு மூணு நாள் இருபத்தி மூணாம் தேதியோ இல்லை இருபத்தி அஞ்சாம் தேதிக்குள்ளேயே சாலரி வந்துடும். வந்ததுக்கப்புறம் போய் நல்லதாக வாங்கிட்டு போயிட்டு பாரு, இல்லை நீ என்ன வேணாலும் அந்த ஆப்ரேஷனுக்கு உண்டானது ட்ரீட்மெண்ட்டுக்கு ஏதாவது மாத்திரை மருந்து கொடுத்துருப்பாங்க. என்னதான் இலவச கண் மருத்துவ முகாமில் பார்த்துருந்தாலும் மெடிக்கல்ல எழுதி கொடுத்துருப்பாங்க, இந்த ம மருந்து மாத்திரைகளை வெளியே வாங்கி சாப்பிட்டுக்கங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். நம்ம போகிற இடத்துல காசு கொஞ்சம் முன்ன பின்ன தேவைப்படும். எல்லாருக்கிட்டையும் போய் நீங்கள் கொடுங்க நீங்கள் கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கிட்டு போனால் நல்லா இருக்காது. இந்த பெத்த தாய்க்கு பார்க்கறதுக்கு கூட எங்ககிட்ட க கையில் எதிர்பார்த்து வர்றாங்களேன்னு சொல்லி யாராக இருந்தாலும் கேட்பாங்க. என் மெர்சிமாவா கூட இருக்கட்டும், என் சகோதரிகள் வேற யாரா இருக்கட்டும், என் மாப்பிள்ளைகளா இருக்கட்டும், அவங்களையும் நம்ம கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கக்கூடாதுல்ல. அதுக்காகத்தான் நான் சொன்னேன், ஒரு ரெண்டு நாள் பொறுப்பா, ஒரு அஞ்சு நாள் பொறுப்பா, கண்ணா ஆபரேஷன் தான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டும், வைப்ரேஷன் ஆகக்கூடாது. காரில் கூட்டு வந்து ஒரு பள்ள மேடுல விடுறோம், ஸ்பீடு பிரேக்கரில் ஏறி இறங்குது, ஏதோ ஒரு ஒரு இதாக ஆகலாம். அதனால வந்து இருக்கட்டும் சொன்னது ஒரு குத்தமா? உடனே வந்துக்கிட்டு எங்கள் அம்மா மேலே உனக்கு பாசம் இல்லை, எங்கள் அம்மா வந்து உங்கள் அம்மாவா இருந்தா அப்படி நீ பார்த்துருப்பியா, இப்படித்தான் கவனிக்காம கவனிக்காம விட்டு உங்கள் அம்மா மண்டையை போட்டுச்சு, இதெல்லாம் தேவையில்லாத பேச்சுல. அதுக்கு தான் நான் கேட்டேன். இதே மத்தியானம் நாலு சாயங்காலம் நாலு நாலரை மணிக்கு எங்கள் அம்மா கொடுக்குற சோறை ஒரு மணிக்கே நீ சமைச்சு முடிச்ச உடனே இதை போய் ஒரு எட்டு கொடுத்துட்டு வாங்கன்னு சொல்லியிருந்தா நான் போய் கொடுத்துட்டு வந்திருப்பேன். அந்த அம்மா வயிறார சாப்பிட்டு இருந்திருக்கும். அப்போல்லாம் இல்லாத அக்கறை அப்போ உன் பேச்சை கேட்டுக்கிட்டு தானே நான் இருந்தேன். நாலு மணி நாலரை மணிக்கு சோறு தின்னுக்கிட்டு இருந்துச்சு அந்த அம்மா.
ஒரு மணிக்கு கொண்டே நீ குடு அப்படின்னு சொல்லி எனக்கு இல்ல அவ உனக்கு இல்லாத அக்கறை நான் ஏன் சொல்லணும்? இன்னைக்கு என் தாய்க்கு ஒண்ணு கொடுத்தோட கொஞ்ச நாள் வெயிட் பண்ணு, காசு ஒரு வாட்டி போடா நீ சொல்றியே, என் தாய்ங்கிறனால கொடுத்து நான் உடனே கிளம்புறேங்க.
நான் கேட்கறதுல நியாயம் இருக்கா இல்லையா?
இதே அக்கறை இல்ல இல்ல வாய அமைதியா பேசணும்.
பணம் இல்லாம போய், பணம் இல்லைன்னா பணத்துக்கு கூட சமம் கிடையாது. உங்க அம்மாவை பார்க்க போற,
எனக்கு கத்துறத கொண்ட கடிக்குச்சு. என் தாய்க்கு துடிக்கிறதுனால தான் நான் கிளம்பணும் உன்னையே சொல்றேன். அதே மாதிரி உன் தாய்க்கு பசிக்குதா பசிக்கலையா நேரத்துக்கு சோறு கொடுக்கணும். பெத்தவன் உனக்கே அறிவு இல்லாம நீ எதுக்கு கூட இருக்க பேச?
நான் பெத்த தாயா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும், பசிக்கிறதுங்கிறது நான் தான் உன்னுடைய இதுல மயங்கி கிடந்துட்டேன்.
அத நீ சொல்லக்கூடாது. ஒரு மணிக்கு சோறு மணி
அப்ப நீ என்ன சொல்லணும்?
என்ன மயங்கி கிடந்த?
சரி ரைட்டு,
ஏன்னா நீ பார்க்காத மன்மத அழகி என்னை பார்த்து கேட்டீங்க.
நான் கேட்கறது நம்ம அப்புறம் சாப்பிட்டுக்குருவோம்டா, அந்த அம்மாவுக்கு போய் சரி நான் தான் அறிவில்லை, சரி ஆ,
இல்ல நீ பார்க்காத எவனையும் என்னை பார்த்து என்கிட்ட ஏதாவது வித்தியாசமா பாத்தியா? உன் தாயை நீ தான் பார்க்கணும். என் தாய்க்கு எனக்கு அக்கறை இருக்குல்ல, உன்னைய கூப்பிடுவேன், வந்தா பாப்பேன், வரட்டா பஸ் ஏறி போய்கிட்டே இருப்பேன்.
அதைத்தான் நான் தப்பு பண்ணிட்டேன். என் புத்திய செருப்பை கழட்டியே நான் அடிச்சுக்கிறணும்.
அததான் பண்ண ஏன் தப்பு பண்ற? நல்லா எல்லாரும் செருப்பையும் வாங்கி அடிச்சுக்க. உன் தாய்க்கு பசிக்குதுன்னு உனக்கு தான் தெரியணும். நான் சமைச்சு கொடுத்து கொண்டே குர்ரா குர்ரானா ஆஹா இந்த வெயில் அலைய நீ சொல்லவே இல்ல.
ஆ, அதே மாதிரிதான் இப்பயும் சொல்கிறேன் நான்.
நான் என்ன சொன்னேன்? ஆ
இதே விஷயத்துக்கு நான் இப்படி வர்றேன்.
ம்
என் மகனுக்கு ஒரு கடை வச்சு கொடுக்கணும், அவனுக்கு ஒரு கல்யாணம் பண்ணணும், ஒரு செல்போன் கடையை மெடிக்கல் ஷாப்பை வச்சு கொடுக்கணும் நான் இப்போ நான் நினைக்கிறேன்.
ம் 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 சரி.
என்னை நீ போக விட்டுட்டியா? இப்போ நாளைக்கு என்ன சொல்லுவ?
ம்
உன் பிள்ளைக்கு நீ தான் வச்சு கொடுத்துருக்கணும், நீ போயிருக்கணும், நீ என் பேச்சை கேட்டுக்கிட்டு இருந்தது உன் தப்பா ஏன் தப்பா நீ கேட்பியா கேட்க மாட்டியா?
சரி. ம் அதே மாதிரிதான் பாலாவும் எவன் வீட்லயே போய் எவனோ ஒருத்தன் போய் கேட்க.
அப்படிதான் அன்னைக்கும். இப்போ புரியுதா? நான் உன்னை எப்படி வேணாலும் லாக் பண்ணுவேன்.
இப்ப நான் லாக் பண்றேன், நீ வாய மூடு.
நான் நினைக்கிறேன் என் பிள்ளைக்கு நான் செய்யணும்.
சொல்லி சொல்லி கொடுத்தீல.
ஆ, அப்படித்தானே இருக்கும்.
பாலா ஏன் அடுத்தவன்ட்ட போய் பாலா போய் ஏன் அடுத்தவன்ட்ட என்னை பேச விட்டா இல்லைன்னா வாயிலே அடிச்சிருவேன்.
என்னை நீ போக விட்டுட்டு தான் அடுத்த வேலை பார்த்தியா? ஆ, இந்த வேலை அப்புறம் நான் திருப்பி அடிச்சேன்னா நீ தாங்க மாட்ட.
அப்புறம் நான் கடுப்பு வந்துச்சுன்னா அப்புறம் கை நீட்டக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கேன். மரியாதையா வந்து பேசணும்னு இருக்கேன்.
அப்படியா?
அதே மாதிரி அவன் ஏன் கண்டவன்ட்ட போய் எச்சு கிளாஸ் கிளாஸ் நான் சம்பாதிக்கிறேன்ல, கௌரவமா அவன் ஒரு வேலையை பார்த்தா அவன் புள்ளைய அவன் பாத்துக்கிட்டான். அவன்கிட்ட நாலு காசு இருந்தா அவன் புள்ளைய போய் அவன் பாத்துக்குவான்ல.
இவ்வளவு தூரம் ஏன் வலிச்சு வேலை பார்க்கணுங்கிற?
ஏன்னு கேக்குறேன்.
அழகா நீ போய் உன் குடும்பத்தோட இருந்தா உன் யூடியூப் வருமானம் வரப்போகுது.
ஆ
எச்சு கிளாஸ் ஏங்கங்க கழுவுறீங்க வாங்கங்கன்னு சொல்லி கூப்பிட்டு வச்சு அவனுக்கு ஒரு கடையை வச்சு கொடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து சம்பாதிக்க வேண்டியதானே?
ஆ ஆமா, ஏங்கங்க வாங்கங்கன்னு தான் சொல்லுவேன். அப்புறம் உடனே வா எங்கங்க அவன் ஏங்கன்னாலும் ஏண்டான்னாலும் அவன்னாலும் இவன்னாலும் அவன் புருஷன், நீ கள்ள புருஷன்.
அப்படியா? அதே மாதிரிதான் ஏங்கன்னாலும் எங்கன்னாலும் பாப்பா நோகுதுனாலும் அவன் என் பொண்டாட்டி, என் பிள்ளைங்க, நானும் போவேன்.
ஆஹ் அததான் சொல்றேன். ஆஹ் அப்படி நிப்பாட்டிக்க.
ஆ, அப்படி நான் போயிட்டேன்னு வையி, அவன் அவன் குடும்பத்தை பார்த்துட்டு அவன் அவன் போயிட்டா இன்னைக்கு இவ்வளோ பஞ்சாயத்தே கிடையாது.
என்ன இங்க இந்த இந்த எதுக்கு
புருஷன் எச்சு கிளாஸ் கழுவுறான்னு அக்கறை இருக்கிறவ நீ என்ன பண்ணியிருக்கணும்? நேராக எனக்கு யூடியூப் வருமானம் வருது, வாயா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வீடியோ போடுவோம், நம்ம ரெண்டு பேரும் லைவ் போடுவோம், விழாக்கு பண்ணுவோம், அப்படியே கிளம்பி போயிட்டே இருந்திருக்கணும்.
இதே முகூர்த்தம் எடுத்து வரேன். ஊரை மட்டும் இப்ப சொல்லி இதே மாதிரி ஃபுல்லா நான் கடையில ஓபன் பண்றேன்.
இதே மாதிரி தான் சொல்கிறேன், நானும் சொல்கிறேன், உன் குடும்பத்தை பார்த்து நீ போய்க்க, என் குடும்பத்தை பார்த்து நான் போய்க்கிறேன், ரெண்டு பேரும் கிளம்புவோம், கிளம்பு வா.
ஆஹ் சரி, நீ சரி கிளம்பு கிளம்பு.
ஏய் இதாண்டா முடிவு, இப்போ நான் சொல்கிறதுக்கு நான் ஒத்துக்கிறேன்டா. நான் யார் பஞ்சாயத்து யாருக்குமே வேணாம்டா. இது எப்படி இந்த பிரச்சனை எப்படி போகுதுங்கிறத நான் நான் சொல்கிறேன். சாயங்காலம் ஆறு மணிக்குள்ள இப்போ சொல்லிட்டா இல்லை, கிளம்புன்ட்டா இல்லை, நான் கிளம்புறேன். இவன் என்ன பண்ணுறாங்கிறத நீங்கள் வேடிக்கை மாத்திரம் பாருங்க. யார் பக்கம் நியாயம்? என்னை போக விட மாட்டா. கடைசி வரைக்கும் லெதர் பேக் எடுப்பா, துணிமணியெல்லாம் தூக்கி அள்ளி உள்ளே வைப்பேன். வண்டி எடுக்க போகும்போது என்ன சொல்லுவா, நீ டூ வீலரில் போறியா காரில் போறியா அப்படின்பா. நான் வந்து டூ வீலரில் வேணா போகிறேன் அப்படிம்பேன். உடனே எனக்கு டூ வீலர் வேணும், நீ போயிட்டேன்னா காய்கறி வாங்குறதுக்கு எனக்கு வண்டி வேணும்பா. சரி நீ வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் காரில் போகிறேன்பேன். காரில் வந்து நானும் டியூ கட்டியிருக்கேன், பாதி காசு எனக்கும் சொந்தம், அதனால கார்லேயே நிப்பாட்டு, நீ ஆட்டோவில் போ அப்படின்பா. நான் சரி ரைட்டு, எனக்கு காரு வேணாம் டூ வீலர் வேணா வச்சுக்க, நான் பேக்கை தூக்கிட்டு ஆட்டோவில் போகிறேன்னு சொன்னால் அதுக்கும் விட மாட்டான். எனக்கு பைசல் பண்ணு, எனக்கு வீடு வாங்கி தரேன்டியே, எனக்கு வந்து அதை நொட்டுறேன்டியே,
நான் பொண்டாட்டி லைவ் போட போய் நான் அப்படியே ஓட வைக்கிறேன். எதுக்கு இங்க இருந்து சொல்லிட்டு தான் திரும்பி எடுத்து போவான். ஏன் ஓட யாரோ
ஓடிட்ட அப்படியே நீ விட்டுருவியா? ஆயிரத்தெட்டு ஃபோன் பண்ண மாட்டேன் நீ எனக்கு உட்காந்துக்கிட்டு. ஆ, அப்படியே நான் வந்து போயிருக்கேன் ரெண்டு மூணு தடவை.
போன் பண்ணா கார் இப்பயோ எடுத்தா அவங்க காமிச்சிடுறேன்.
நீ இந்த வேலை என்கிட்ட வச்சுக்காத.
கால் ஹிஸ்ட்ரியா நீய?
யாரு இப்ப வரைக்கும்
நீ தோத்துருவ. எல்லார் கான்கால்லையும் வர்றது, குமரேசனை லைனில் கொண்டு வர்றது, மஞ்சுவை கொண்டு வர்றது.
அந்த அளவுக்கு இங்க இதெல்லாம் அப்ப நீங்க நடந்துருக்க. நீ இத்தனை நாள்
ஓ, இப்போ நீங்கள் வந்து நவீனமாக மாறிட்டீங்களா? மாடர்ன்.
யாரு இங்க எத்தனை நாள் ஏ, சும்மா
இல்லை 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 மாடர்ன். இப்போ உள்ளதுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு ஆள் வந்துருச்சா? ஏய்
எத்தனை நாள் அடிச்சா கூட பாதி கட் பண்ணி எத்தனை போறேன். சீரியஸ் வேலை உனக்கு ஜக்கத்தா வேலை பார்த்தா.
சரிடா டேய், இது நான் சாயங்காலம் பேசுகிறேன், வைங்க, பாய்.